Sound! Background! Camera! Action sir!
கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு முடிவடைந்து விட்டது. இந்த விஷயத்தை படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸே ஒரு வீடியோவை வெளியிட்டு உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். இந்த செய்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெயிலர் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு எப்படி மல்டி ஸ்டாரிங் ஃபார்முலா சப்போர்ட் பண்ணியதோ அதே ஃபார்முலாவை தான் இந்த திரைப்படத்திலும் லோகேஷ் கனகராஜ் பின்பற்றி இருக்கிறார். பாருங்கள், இந்த திரைப்படத்திலே மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே கைகோர்த்திருக்கிறது. சத்யராஜ், பகத் பாசில், உபேந்திரா, அமீர் கான், ஸ்ருதிஹாசன் போன்றவர்கள் மிக முக்கியமான கதாபாத்திரங்களிலே நடிக்கிறார்கள். வெவ்வேறு மொழிகளில் இந்த படம் வெளியாகும் போது அந்தந்த மொழிகளுக்குரிய நடிகர்கள் படத்தையும் வசூலையும் காப்பாற்றி கொடுக்க போகிறார்கள். அவ்வளவுதான். இது சூப்பர் ஸ்டாருக்கு 171வது படம். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கின்ற படியினாலே படத்தினுடைய ப்ரமோஷன் வேற லெவலில் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே படத்தினுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றுதான். அதேவேளை சூப்பர் ஸ்டாருக்காக சன் பிக்சர்ஸ் அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அலசக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனம். எனவே ஒட்டுமொத்த இந்தியாவின் மூலை முடுக்குகள் எல்லாம் படத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அனைத்து திட்டங்களையும் ஏற்கனவே அவர்கள் தீட்டிவிட்டார்கள். படத்திலே மாஸ் காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. சூப்பர் ஸ்டாரினுடைய படத்திலே மாஸ் காட்சிகளுக்கான முக்கியத்துவம் பற்றி லோகேஷ் கனகராஜுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இந்த விஷயத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தா சூப்பர் ஸ்டாரினுடைய ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை என்ன பண்ணுவார்கள் என்பதும் அவருக்கு நன்றாக தெரியும். அதனால இன்ச் பை இன்ச்சாக படத்தை செதுக்கி இருப்பார் என்றதுல சந்தேகம் இல்லை. பொதுவாக லோகேஷ் கனகராஜினுடைய படங்களிலே ஆக்ஷன் காட்சிகளுக்கு குறை இருக்காது. இந்த படத்திலும் அந்த காட்சிகள் சும்மா தெறிக்க விடும் போல. அனிருத்தினுடைய இசை சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு தெரியும், ஜெயிலர் திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு அந்த காவாலா பாடலுக்கு தமன்னா போட்ட ஆட்டம் ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இருந்தது போல இந்த திரைப்படத்திலும் பூஜா ஹெக்டே ஒரு பாடலுக்கு குத்தாட்டம் போட்டிருக்கிறார். இந்த படம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வெளியாகும் என ஏற்கனவே அறிவிப்புகள் வெளிவந்தன. இப்போது இந்த படம் அந்த குறிக்கப்பட்ட திகதியில் வெளியாவதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்றால், இதே திகதியில் தான் ஹிருத்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் NTR போன்றவர்கள் நடித்த வார் 2 என்ற ஒரு திரைப்படம் ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. இதனால தெலுங்கு மற்றும் இந்தி மொழிகளில் திரையரங்குகளை பெற்றுக்கொள்வதிலே சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன செய்ய போறார்களோ தெரியவில்லை. ஆனால் திட்டமிட்டபடி ஆகஸ்டில் இந்த படம் வெளியாவதுதான் சிறப்பு. ஏனென்றால் இந்த மாதம் சூப்பர் ஸ்டாருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் ஜெயிலர் என்ற படம் ஆகஸ்டில் தான் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்த ஒரு திரைப்படம் ஆகஸ்ட் 10 வெளிவந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படியான ஒரு நாளில் தான் சூப்பர் ஸ்டாரினுடைய அபூர்வ ராகங்கள் என்ற ஒரு படம் வெளிவந்தது. நான் நினைக்கிறேன் அது ஆகஸ்ட் 15 வெளிவந்திருக்க வேண்டும். இதே மாதிரியான ஒரு நாளில் கூலி திரைப்படமும் வெளியாகமாக இருந்தால் ரஜினி 50ஐ கொண்டாடுவதற்கும் ரஜினியுடைய ரசிகர்கள் தயாராகுவார்கள் என்பதில் ஐயம் இருக்காது. இந்த வீடியோவுடைய கடைசி விஷயத்துக்கு வந்தாச்சு. கூலி திரைப்படத்தை அமேசான் என்ற OTT தளம் 120 கோடியை கொடுத்து வாங்கியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஆனால் இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. எது என்னவாக இருந்தாலும் படம் எப்படி இருக்கிறது, எவ்வளவு வசூலிக்கிறது, சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கிறதா மீண்டும் ஒரு முறை என்பதையெல்லாம் படம் திரையரங்குகளுக்கு வந்தா பிறகுதான் சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.